அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 7/9/2025 ஆவணி மாதத்தின் 22ஆம் நாள் ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் ஆவணி பௌர்ணமியில் சந்திர கிரகணம். இந்த நாளில் விநாயக பெருமானை நினைத்து இரவுக்குள் ஒரு 48 நிமிடங்கள் இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா விநாயகரின் பரிபூரணமான அருளால உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். சந்திர கிரகண நாள் மனநல பாதிப்பு அடைந்தவர்களுக்கும் மனநலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு சவாலான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாள்ல அவர்கள் மனம் மிகவும் பலவீனமாக இருக்கும். உங்க வீட்லேயோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாராவது மனரீதியான குழப்பத்துல இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆறுதலாக இருங்க. அவங்க கோபப்பட்டா கூட அவங்க கோபத்தை குறைக்கும் விதத்துல நீங்க நடந்துக்கோங்க. ஏன்னா இன்று கிரக சூழ்நிலை அவங்களுக்கு சாதகமாக இருக்காது. இன்றைய நாள்ல கிரகண நாள் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அந்த கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷம் கூட நீங்குவதற்கு விநாயகரை நினைத்து, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை கேது பகவானுக்குரிய நாள். இந்த கிரகணம் அப்படிங்கிறது ராகு கேதுவும் ஒரு காரணமாக இருக்கு. அதுல கேது வந்து பாத்தீங்கன்னா செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர்னே சொல்லலாம். ஏன்னா கேது வந்து பௌர்ணமிக்கு உரியவராக கருதப்படுகிறார். அதனால இந்த நாள்ல நீங்க கேது பகவானை நினைச்சு, அதை போல விநாயக பெருமானை நினைச்சு இந்த ஒரே ஒரு தீபத்தை உங்க வீட்டு பூஜை அறையில அல்லது நிலைவாசல்ல ஏத்தி வைங்க போதும். விநாயக பெருமானின் அருளாலும் கேது பகவானின் அருளாலும் உங்கள் மன ரீதியான பொருளாதார ரீதியான பிரச்சனைகளும் நிச்சயமா தீரும். கடன் தீர்வதற்கான சூழலும் சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகும். இன்றைய நாள்ல ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டுல கோதுமையை பரப்பிக்கோங்க. கோதுமையை பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்கு வைத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி அந்த தீபத்தை நிலைவாசல 48 நிமிடங்கள் வைக்கணும். எந்த நேரத்துலனாலும் நீங்க இதை செஞ்சுக்கலாம். அதன் பிறகு அந்த கோதுமையை பறவைகளுக்கு அல்லது பசுவிற்கு நீங்க தானமாக கொடுத்துடலாம். கோதுமை இல்லாதவங்க தாராளமா கோதுமை மாவுல கூட செய்யலாம், தவறே கிடையாதுங்க. இந்த பரிகாரத்தால கேது பகவானின் அருளாலும் விநாயக பெருமானின் அருளாலும் உங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். முடிஞ்சா இன்று உங்களால முடிந்த அளவிற்கு ஆதரவற்றவர்களுக்கு அல்லது ஏதேனும் உயிரினங்களுக்கு, பசுவிற்கோ அல்லது யானைக்கோ அல்லது எறும்பிற்கோ அல்லது பறவைக்கோ அல்லது காகத்திற்கோ தவறாம உணவளிங்க. முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தை மனசுக்குள்ள நினைச்சு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தின் மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே இருங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். பயப்பட தேவையில்லை. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீக கதைகள், புராண கதைகள், இதிகாச கதைகள், மகாபாரத கதைகள், வாழ்க்கை நெறி தத்துவங்களை தெரிஞ்சுக்க நம்முடைய எபிக் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.